வணக்கம். இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரின் வார்த்தைகளை இப்போது சர்வதேச ஊடகங்கள் வரை பெருமளவில் முக்கியத்துவத்தோடு வெளியிடுகின்றன. நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அமெரிக்காவை பற்றியும் அமெரிக்க அதிபரை பற்றியும் சொன்ன சில விஷயங்களாகும் அவை. உண்மையில் அது உலகை வியக்க வைக்கும் ஒரு செயலாகும். அமெரிக்க அதிபருக்கு எதிராக இவ்வளவு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்த முதல் நபர் என்று கூட rajnath singh சொல்லலாம். அமெரிக்காவையும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பையும் rajnath singh விமர்சித்ததைப் போல ஆளும் கட்சியின் வேறு எந்த தலைவரும் இதுவரை பேசியதில்லை. ஒரு சர்வாதிகாரிக்கு இந்தியாவின் வளர்ச்சி பிடிக்கவில்லை என்றும் மேக் இன் இந்தியா பொருட்களின் விலையை உயர்த்துவதே சிலரின் முயற்சி என்றும் கூறியுள்ளார் rajnath singh. எந்த சக்திக்கும் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க முடியாது என்றும் கூறியுள்ளார் அமைச்சர். அமெரிக்க அதிபர் ட்ரம்பை தான் அவர் சர்வாதிகாரி என்று கூறியுள்ளார். சர்வதேச ஊடகங்கள் வரை இந்த செய்தியை பிரசுரிக்கின்றன மிகுந்த முக்கியத்துவத்தோடு. அமெரிக்காவுடனான இந்த பிரச்சனையை இந்தியா பயமேதுமில்லாமல் துணிச்சலோடு எதிர்கொள்கிறது. அதுதான் அமெரிக்காவை கூட ஆச்சரியப்பட வைக்கிறது. இவ்வளவு தைரியத்துடன் அமெரிக்காவின் முன்னால் நிற்க இந்தியாவால் எப்படி முடிகிறது? இந்தியாவின் இந்த தைரியத்திற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று ட்ரம்பே கூட யோசிக்கிறாரோ என்னவோ தெரியவில்லை. கணக்குகளை வைத்து பார்த்தால் இந்தியாவை விட எத்தனையோ மடங்கு பொருளாதாரத்தில் முன்னிலையில் உள்ளது அமெரிக்கா. இந்தியாவின் நான்கு புள்ளி இரண்டு ட்ரில்லியனுக்கும் அமெரிக்காவின் முப்பது ட்ரில்லியனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் உள்ளது. தோராயமாக இந்தியாவை விட ஏழு அல்லது எட்டு மடங்கு பொருளாதாரத்தில் ஜிடிபியில் முன்னிலையில் உள்ளது அமெரிக்கா. இராணுவ சக்தியிலும் தொழில்நுட்பத்திலும் எதிலும் நமக்கு பின்னால் இல்லை, அவர்கள் மிகவும் முன்னிலையில் உள்ளார்கள். அந்த அமெரிக்காவை உலகில் எல்லா நாடுகளும் மரியாதையாகத்தான் பார்க்கின்றன. அமெரிக்கா சொல்வதற்கு எதிராக பதிலளிப்பது மிகச்சில நாடுகள்தான். சீனா, ரஷ்யா அல்லது அரிதாக ஈரான், வடகொரியா போன்ற நாடுகள்தான் அமெரிக்காவிற்கு எதிர்கருத்தை வெளிப்படுத்தும் நாடுகளாக உள்ளன. ஆனால் இந்தியா பொதுவாக அமெரிக்காவுடன் இதுபோல் எதிர்வினை ஆற்றியதில்லை இதற்கு முன்பு. அந்த இந்தியாவை அமெரிக்கா முதல் முறையாகத்தான் பார்க்கிறது. அப்படி இந்தியாவில் என்ன மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று ஒருவேளை ட்ரம்ப் யோசிக்கிறாரோ என்னவோ. ஆனால் அமெரிக்காவுடனான விஷயத்தில் இந்தியாவின் பதில்கள் மிகவும் கடுமையாகவே உள்ளன. நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ட்ரம்பை சர்வாதிகாரி என்று அழைக்கிறார். அதற்கு மேலும் ட்ரம்ப் இந்தியாவின் வளர்ச்சியை விரும்பவில்லை என்று சொல்கிறார். மேக் இன் இந்தியா பொருட்களின் விலையை உயர்த்துவதற்காக ட்ரம்ப் முயற்சிக்கிறார் என்று சொல்கிறார். ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு சக்தியாலும் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க முடியாது என்று ஒரு வாக்கியத்தையும் சொல்கிறார் அவர். இவை அனைத்துக்கும் மேலாக அமெரிக்காவுக்கு மேலும் பதிலடி கொடுப்பது பற்றி இந்தியா யோசித்து வருகிறது. அமெரிக்காவில் இருந்து வரும் அலுமினியம், எஃகு, துணி பொருட்கள் போன்றவற்றிற்கு கட்டணம் விதிப்பது பற்றி இந்தியா யோசிக்கிறது. ரஷ்யா அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவிற்கு எதிராக வரி விதிக்கப்பட்ட விஷயம் இடம்பெறவும் வாய்ப்புள்ளது. ரஷ்யா அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளில் நல்ல முடிவு எட்டப்படவில்லை என்றால் நிச்சயமாக இந்தியா அமெரிக்காவுக்கு எதிராக மேலும் நடவடிக்கைகளை எடுக்கும் சாத்தியம் தெரிகிறது.
கடந்த புதன்கிழமை அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக கூடுதல் கட்டணம் விதிக்கும் நேரத்தில் அமெரிக்கா எதிர்பார்த்தது வேறாகும். அதாவது, ட்ரம்பே, தயவு செய்து நீங்கள் அதை செய்ய வேண்டாம், நீங்கள் நிறுத்துங்கள், நாங்கள் எந்தவிதமான சமரசத்திற்கும் தயாராக இருக்கிறோம், அதனால் எங்களை சிரமப்படுத்த வேண்டாம், அதிகப்படியான வரியை சுமத்த வேண்டாம் என்று சொல்லி அமெரிக்காவிடம் இந்தியா கெஞ்சும் என்று எதிர்பார்த்திருப்பார் ட்ரம்ப். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகியுள்ள நிலையில் இந்தியா இதுவரை ஒரு வார்த்தை கூட அமெரிக்காவிடம் அது குறித்து பேசவில்லை. இதுவரை அதை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இந்திய அரசு அமெரிக்காவை அணுகவில்லை. அது ட்ரம்பை மிகவும் ஆச்சரியப்பட வைக்கிறது. மோடி ஒரு முறை போனிலேனும் தம்மை அழைப்பார் என்று நினைத்திருந்தார் ட்ரம்ப். ஆனால் பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் மோடி திரும்பிக் கூட பார்க்கவில்லை. அமெரிக்கா என்னவெல்லாம் செய்தாலும் இந்தியா அதை சாந்தத்துடன் எதிர்கொள்கிறது. அமெரிக்காவிடம் அந்த விஷயத்தில் எங்களுடன் பேசுங்கள், நாம் தீர்வு காண முயற்சிப்போம் என்று எந்த வகையிலும் கேட்கவில்லை, கெஞ்சவில்லை. அமெரிக்காவிடம் பணிந்து செல்வது போன்ற எந்த சமரசத்திற்கும் தயாராக இல்லை இந்தியா. இந்தியா ஒரே கடுமையான நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கிறது. இந்த நேரத்தில் தான் rajnath singh இன் இந்த அதிரடி பேச்சு வெளிப்பட்டுள்ளது. அது அதிரடி மட்டுமல்ல, அபாரமான பேச்சு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாரதம் உலகில் ஒரு பெரிய சக்தியாக மாறுவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்று மிக தெளிவாக கூறியுள்ளார் பெருமைக்குரிய rajnath singh. அமெரிக்காவுக்கும் அதிபர் ட்ரம்புக்கும் உள்ள இந்தியாவின் நேரடி எச்சரிக்கையாகும் இது. உங்களால் எங்களை ஒரு சிறு தீங்கும் செய்ய முடியாது, எங்கள் வளர்ச்சியை தடுக்க முடியாது, நீங்கள் எவ்வளவுதான் வரியை உயர்த்தினாலும் எங்களை அடக்க முடியாது என்றே கூறுகிறது இந்தியா. இப்போது நமது நாடு இதுபோல் அதிரடியான பேச்சுக்களை வெளிப்படுத்தினால், இதுபோல் நிலைப்பாடுகளை எடுத்தால் எப்படி இருக்கும் என்று இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவர்கள் ஒரு காலத்தில் நினைத்து பார்த்திருக்கக்கூடும். இன்று இந்தியா அந்த நிலையில் அமெரிக்காவென்றால் அமெரிக்காவிடம், சீனாவென்றால் சீனாவிடம், எந்த நாடு நமக்கு எதிராக வந்தாலும் அவர்களுக்கு எதிராக வலுவாக எதிர்கொள்கிறது அந்த விஷயத்தை. பிரச்சனைகளை எதிர்கொள்வது மட்டுமல்ல, அதற்கு வேறு வழிகளையும் கண்டுபிடித்து நமது நாட்டை பாதிக்காத வகையில் நாம் முன்னேறவும் முடிகிறது. இது இந்தியாவில் ஏற்பட்டுள்ள ஒரு பெரிய மாற்றமாகும். ஒருவேளை மோடி இரண்டாயிரத்து பதினான்கில் ஆட்சிக்கு வந்த பிறகு நமது நாட்டில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய மாற்றங்களில் மிக முக்கியமான ஒன்றாகத்தான் இதை பார்க்க வேண்டும். ஜெய்ஹிந்த்.